ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொரக்காய் வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான டேஸ்ட்டான Suraikai poriyal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான அளவு சொரக்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை இலை, ஒரு பச்சை மிளகா, 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். அது 5 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை உள்ளே சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சொரக்காய் எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது அரை டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சொரக்காய் ஒரு 10 நிமிஷம் போல் லைட்டாக அப்படியே வேகட்டும். இப்போது 2 தக்காளி குட்டியாக கட் பண்ணதை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அரை டம்ளர் போல் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சொரக்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ குழம்பு மசால் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். அரை முடி தேங்காய், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து மிக்சியில் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான சிம்பிளான Suraikai poriyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு, சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.